அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசை எல்லாம் வெற்றியாக்கி தருவனாக. வாங்க குர்ஆன் போல போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் கஹஃப் 18, பாகம் 15, வசனம் 30. நிச்சயமாக விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்தார்களே அத்தகையோர் நிச்சயமாக நாம் அத்தகைய அழகிய செயல் புரிந்தோரின் கூலியை வீணாக்க மாட்டோம். 31. அத்தகையோர் அவர்களுக்கு நிலையான சுவனபதிகள் உண்டு. அவர்களுக்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்களுக்கு பரிசாக பொன்னால் ஆன கடகங்கள் அணிவிக்கப்படுவார்கள். மெல்லியதாகவோ அழுத்தமானதாகவோ அவர்கள் விரும்பிய பசுமையான பட்டாடைகளையும் அணிவார்கள். அவற்றில் உள்ள ஆசனங்களின் மீது சாய்ந்தவர்களாக மிக்க உல்லாசமாக இருப்பார்கள். இவர்களுடைய கூலி அது நல்லதாகிவிட்டது. இளைப்பாறுமிடத்தாலும் அது நல்லதாகிவிட்டது. 32. நபியே, இரு மனிதர்களை அவர்களுக்கு உதாரணமாகவும் கூறுவீராக. அவர்களில் ஒருவனுக்கு திராட்சைகளின் இரு தோட்டங்களை நாம் ஆக்கியிருந்தோம். பேரீச்ச மரங்களை கொண்டு அவ்விரண்டையும் சூழச் செய்திருந்தோம். அவ்விரண்டிற்கும் மத்தியில் விவசாயத்தையும் அமைத்தோம். 33. அவ்விரு தோட்டங்களில் ஒவ்வொன்றும் அதனதன் பலனை யாதொரு குறைவுமின்றி கொடுத்து கொண்டிருந்தது. அவ்விரண்டிற்கும் மத்தியில் ஒரு ஆறையும் பீறிட்டு ஓடச் செய்தோம். 34. அவனுக்கு இவைகளை அன்றி வேறு பல கனி கொடுக்கும் மரங்களும் இருந்தன. அப்பொழுது ஒரு நாள் அவன் தன்னுடன் பேசிக்கொண்டிருந்த தன் தோழனிடம், நான் உன்னை விட பொருளால் மிக அதிகமானவன், ஜனத்தொகையிலும் நான் உன்னை மிகைத்தவன் என்று கர்வத்துடன் கூறினான். 35. மேலும் அவன் தனக்குத்தானே அநியாயம் இழைத்து கொண்டவனாக தன் தோப்புக்குள் நுழைந்து, இவை ஒரு காலத்திலும் அழிந்துவிடுமென நான் எண்ணவில்லை என்று கூறினான். 36. மேலும் மறுமை நாள் நிலை பெறக்கூடியது என்றும் நான் எண்ணவில்லை. அப்படியே நான் என் இரட்சகனிடம் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டாலும் திரும்பும் இடத்தால் இங்கிருப்பதை விட மிக்க மேலானதையே நிச்சயமாக நான் பெறுவேன் என்று கூறினான். 37. அதற்கு அவனுடைய தோழன் அவனுடன் இது பற்றி தர்க்கித்தவனாக, உன்னை மண்ணிலிருந்தும் பின்னர் ஒரு துளி இந்திரியத்திலிருந்தும் படைத்து பின்னர் உன்னை சரியான மனிதனாக ஆக்கிவிட்டானே, அவனையா நீ நிராகரிக்கின்றாய் என்று அவனிடம் கேட்டான். 38.
எனினும் அவனே அல்லாஹ், அவன் என் இரட்சகன் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆகவே நான் என்னுடைய இரட்சகனுக்கு ஒருவரையும் இணை வைக்க மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் தந்தருள்வானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைத்திரே அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைத்திரே அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைத்திரே அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். பலஸ்தீன மக்களுக்கு அனைத்து நலவுகளையும் லேசான